சேலத்தில் பாழாகி போன நீர்நிலைகளை தூர்வாரும் பணியில் பொதுமக்களே ஆர்வத்துடன் ஈடுபட்டுள்ளனர். அது பற்றி ஒரு செய்தி தொகுப்பு. முட்புதராக காட்சியளிக்கும் இந்த இடம் ஒரு காலத்தில் சேலம் அம்மாப்பேட்டையை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளுக்கு நீர் ஆதாரமாக விளங்கிய செட்டிக்குளம். முன்னூறு ஆண்டுகள் பழமையான இந்த குளத்திற்குள் ஏழு கிணறுகளும் தண்ணீர் வற்றாத நீர் ஊற்றுகளும் இருந்துள்ளது. ஆனால் இன்றோ புதர் மண்டி குப்பை மேடாக காட்சியளிக்கும் குளத்தை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர் அப்பகுதியைச் சேர்ந்த நல்லுள்ளங்கள். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு துவங்கப்பட்ட தூர்வாரும் பணி முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் பாதை, அழகு பூக்கள் நண்பர்கள் குழு, தனியார் கல்லூரி மற்றும் ஊர் மக்கள் துணையுடன் பணிகள் நடைபெற்று வருகிறது.
நான் சின்ன வயசில் இந்த இடத்துல வந்து விளையாடி பழக்கப்பட்ட ஒரு இடம். என்னுடைய நான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு வயதா வயதாகிறது. இது வந்து ஒரு முந்நூறு வருஷம் பழமையான குளம். இது மாரி செட்டியார் அப்படின்ற ஒரு ஒருத்தர்கிட்டருந்து மாரி செட்டியார் அப்படின்றவர்கிட்ட இந்த குளம் வந்து இந்த இடமே சொசைட்டிக்காக, அம்மாப்பேட்டை கைத்தறி நெசவாளர் சொசைட்டிக்காக இடம் வாங்கப்பட்ட ஒரு இடம். இந்த குளம் வந்து அருமையான தண்ணீர் இருந்த குளம். இதுக்குள்ளே ஒரு ஏழு கிணறுகள் இருந்தது. பொதுமக்களுக்கும் கால்நடைகளுக்கும் பல வருடங்களாக வந்து பல நூற்றாண்டுகளாகவே வந்து இது வந்து பயன்பாட்டில் இருந்த ஒரு இடம். அருகில் பக்கத்தில் வந்து இந்த போர் அப்படின்றத வந்து வர ஆரம்பித்தோடனே இந்த க இந்த குளத்துக்கு ஓட நீர் ஆதாரம் குறைய ஆரம்பித்தது.
சேலம் அம்மாப்பேட்டை காமராஜர் நெசவாளர் காலனியில் உள்ள குளம் அப்பகுதியில் நெசவாளர்களின் பயன்பாட்டிற்கு செட்டியார் என்பவர் அமைத்து தந்துள்ளார். நாளடைவில் நலிவடைந்த குளம் தற்பொழுது மாரிச்செட்டி குளம் என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது குளம் முழுவதும் இருந்த முட்புதர்களை அகற்றி அதில் கொட்டப்பட்ட குப்பைகளை அகற்றி தூர்வாரி நீர் ஆதாரமாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர் இவர்கள். குளத்தை சுற்றி நடைபாதை, பூங்கா போன்றவை அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இப்பணிகள் மூன்று மாதங்களில் நிறைவேறும் என கூறுகின்றார் மக்கள் பாதை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்.
இளைஞர்கள்லாம் வந்து இந்த சண்டேஸ் ஹாலிடேஸ் ஆனால் வந்து எல்லாருமே எங்களோட ஹாபீஸ்க்காக வந்து என்டர்டைன்மெண்ட் மூவிக்கோ இல்லை மற்ற வெளியில் சுற்றுறதா இருப்பாங்க. ஸோ இங்கே இந்த பகுதி மக்கள் மற்றும் எங்கள் மக்கள் பாதை நண்பர்கள்லாம் இணைஞ்சு சண்டே அந்த காலையில் வந்து ஒரு மூணு மணி நேரம் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த குளத்தை வந்து தூர் ஃபஸ்ட்டு வந்து சுத்தம் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமேட்டு இன்னும் பல நண்பர்கள்லாம் வந்து இணைய ஆரம்பித்தாங்க. இந்த பகுதி நண்பர்களாக இருக்கட்டும், வெளியூர்லேருந்து நமக்கு வந்து சில நண்பர்கள் வந்து வாலண்டியராக வந்து இணைய ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த குளத்தை வந்து முழுசும் வெளியில் இருக்கிற அந்த குப்பை இது எல்லாத்தையுமே பிளாஸ்டிக் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா இன்னும் மக்கள் நிறைய பேர் சேர ஆரம்பித்தாங்க. ஃபுல்லாக நம்ம தூர்வாரிட்டு இந்த குளத்தை வந்து பழமையான நிலைமைக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு முடிவு பண்ணோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நாளாக வந்து தூர்வாரும் பணி நடந்துகிட்ருக்கு. இதுக்கு அடுத்ததாக வந்து இதை ஃபுல்லாக வந்து பழமை அந்த கல் எல்லாத்தையும் பழையபடி கட்டிட்டு அதுக்கடுத்ததாக பார்க் இது பண்ணிவிட்டு மக்கள் நடைபாதையாக வந்து சுற்று சுற்றுச்சுவரை வந்து அமைக்க போகிறோம்.
வான் நோக்கி வாழும் உலகு என்ற வள்ளுவனின் வாக்கை உணர்ந்து வான்தரும் குடையாம் மழைநீரை சிறப்பாக தேக்கி பாதுகாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளனர் இவர்கள். குளத்தை தூர்வாரி அடுத்த தலைமுறைக்கும் வழிகாட்டும் இவர்களுடைய முயற்சி பாராட்டுதலுக்குரியது.
நீர்நிலை ஆக்கிரமிப்பு காரணமாக கடந்த ஆண்டு சென்னையில மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டது. இதனை உணர்ந்து சேலம் போன்ற நகரங்கள்ல நீர்நிலைகளை காப்பாற்றுவதற்காக பொதுமக்களுடன் இணைந்து இளைஞர்கள் ஏற்பட்டிருக்கிற இந்த முயற்சி பெரும் பாராட்டை ஏற்படுத்தி இருக்கு. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், நியூஸ் செவன் தமிழ், சேலம்.